வணக்கம் நண்பர்களே. இன்று சென்னை உயர்நீதிமன்றம் வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான முன் தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். இந்த வழக்கின் தீர்ப்பை 16/2/2023 வழங்கியிருக்கிறாங்க. நீதியரசர் எஸ்.எம். சுப்பிரமணியம் அவர்கள்தான் இந்த வழக்கின் தீர்ப்பை வழங்கியிருக்கிறார். இது போன்ற வழக்குகள் பல நீதிமன்றங்களில் நிலுவையில் இருக்குது. சமீபத்தில் நம்ம நண்பர் கூட இது போன்ற ஒரு வழக்கை வாதியாக இருந்து நடத்திட்டு வர்றாரு. குறிப்பாக இந்த வழக்கில் என்ன விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, கணவன் மனைவியின் பெயரில் வாங்கும் சொத்தில் கணவர் பிற்பாடு உரிமை கோர முடியுமா? நான் என்னுடைய சொந்த பணத்தை கொண்டு என் மனைவியின் பேரில் கிரையம் வாங்கியிருக்கிறதுனால அந்த சொத்து எனக்கு தான் சொந்தமானது அப்படின்னு சொல்ல முடியுமா? அதே போல் தந்தை பிள்ளைகள் பேரில் வாங்கின சொத்தில் பிற்பாடு உரிமை கோர முடியுமா? அந்த கிரயத்துக்கு நான் தான் கிரயத்தொகை கொடுத்தேன், என் பொண்டாட்டிக்கு எந்த வருமானமும் கிடையாது, அந்த சொத்து இன்ன வரைக்கும் என் அனுபவத்தில் தான் இருக்குது, அந்த சொத்துக்குரிய அசல் டாக்குமெண்ட்ஸும் என்கிட்ட தான் இருக்குது, அதனால் சொத்துக்கு நான் தான் உரிமையாளர் என்று அறிவிக்கணும்னு சொல்லி ஒரு declarationsuit போட்டு அதில் வெற்றி பெற முடியுமா அப்படிங்கிறத தான் இந்த வழக்கில் டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம நண்பர் ஒருத்தர் நடத்திட்டு வர்ற கேஸில் இதே சங்கதி தான் அங்கேயும். அவர் வாதியாக இருந்து என்ன வழக்கு போடுறாரு? இந்த சொத்து என் மனைவி பேரில் நான் வாங்கின சொத்து, அதனால் இந்த சொத்து எனக்கு பாத்தியப்பட்டதுன்னு டிக்ளேர் பண்ணணும்னு சொல்லி கேஸை போட்டிருக்காரு. பொதுவாக கணவனும் மனைவியும் ஒன்றாக சந்தோஷமாக குடும்பம் நடத்திட்டு வரும்போது அன்பினாலும் பாசத்தினாலும் ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் கணவன் மனைவி பெயரிலோ அல்லது மனைவி கணவர் பெயரிலோ சொத்தை வாங்கிடுவாங்க. பிற்பாடு அவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை அவங்க பிரிந்து செல்ல வேண்டிய ஒரு நிலை ஏற்படும் பொழுது சொத்து எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லி வழக்குகளை போட்டு நடத்திக்கிட்டு இருப்பாங்க. இது போன்ற வழக்குகளில் வெற்றி பெறுவது சாத்தியமா? முன் தீர்ப்புகள் என்ன சொல்லுது, சட்டம் என்ன சொல்லுது அப்படிங்கிறது குறித்து தான் இன்றைக்கி டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். நீங்கள் ஆரம்பத்திலிருந்து கவனிச்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஈஸியாக ஒரு தெளிவு கிடச்சிரும். நாளைக்கு இது போன்ற வழக்குகளை நாம் எப்படி கையாளணும் அப்படிங்கிற ஒரு பாடம் நமக்கு கிடச்சிரும். நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம், உங்களுக்கு ஈஸியாக புரியும். இந்த வழக்கில் கண்ட வாதியின் பேர் கிருஷ்ணன். பிரதிவாதிகள் 2 பேர் இருக்கிறாங்க. ஒன்றாவது பிரதிவாதி கலாவதி, இது இந்த வாதி கிருஷ்ணனுடைய மனைவி. ரெண்டாவது பிரதிவாதி மஞ்சுளா. இவங்க யாருன்னா கலாவதி கிட்ட இருந்து சொத்தை கிரயம் பெற்ற நபர். இப்போ இந்த கிருஷ்ணன் கீழமை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் பண்ணுறாரு. அந்த வழக்கில் அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, என் முதல் மனைவியின் பெயர் யசோதா, அவங்க 1979இல் இறந்துட்டாங்க. அதன் பிறகு நான் விஜயலட்சுமி அப்படிங்கிறவங்கள ரெண்டாவதாக திருமணம் செஞ்சேன். ஆனால் எனக்கும் விஜயலட்சுமிக்கும் 1985இல் விவாகரத்தாகி போச்சு. நான் ஒரு கவர்மெண்ட்டு ஆஃபீஸில் மேனேஜராக பணியாற்றிட்டு வந்தேன். அந்த அலுவலகத்தில் இந்த ஒன்றாவது பிரதிவாதியான கலாவதி டைப்பிஸ்டாக பணிபுரிஞ்சிட்டு வந்தாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் பழகி கணவன் மனைவியாக வாழ்ந்து வந்தோம். எங்களது திருமண வாழ்க்கையின் பயனாக எங்களுக்கு கலையரசன், தெல்லமுதன் அப்படின்னு ரெண்டு குழந்தைகள் பிறந்தாங்க. நான் அரசு வேலையில் இருக்கும் பொழுது ஒன்றாவது பிரதிவாதியான கலாவதி பேரில் 2 கிரையப்பத்திரங்கள் மூலமாக சொத்துக்களை வாங்கினேன். அது ஏன் வாங்கினேன் அப்படின்னா, ஒரு சென்டிமெண்ட் அடிப்படையில் கலாவதி பேரில் வாங்கினேன். அந்த கிரயத்திற்கான முழு தொகையையும் நான் தான் கொடுத்தேன். அந்த கிரயத்திற்கு நான் கொடுத்த பணமானது எனது சேமிப்பு பணம் மற்றும் வருங்கால வைப்பு நிதியிலிருந்து வாங்கி கொடுத்தேன். வழக்கு சொத்துகள் இப்போ வரைக்கும் என்னுடைய அனுபவத்தில் இருக்குது. இந்த வழக்கு சொத்தை 6/5/2009இல் கற்பகம் அப்படிங்கிறவங்களுக்கு நான் அடமானம் வச்சேன். அதே போல் வழக்கு சொத்தில் இன்னொரு போர்ஷனை மூர்த்தி அப்படிங்கிறவங்களுக்கு நான் ரூபாய் 2 லட்சத்துக்கு அடமானம் வச்சேன். 2009 வரைக்கும் வழக்கு சொத்தின் ஒரு பகுதியில் நானும் கலாவதியும் கணவன் மனைவியாக குடும்பம் நடத்திட்டு வந்தோம். அதன் பிறகு எங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு ஏற்பட்டுச்சு. அப்படி கருத்து வேறுபாடு ஏற்பட்ட உடனே இந்த ஒன்றாவது பிரதிவாதி கலாவதி எனக்கே தெரியாமல் குடியிருப்பு வீட்டை மாற்றிட்டு போயிட்டாங்க. அதனால் நான் என் மைனர் மகன் தெல்லமுதனை கஸ்டடி கேட்டு மனு தாக்கல் செஞ்சேன். அது நிலுவையில் இருக்குது. இந்த சூழ்நிலையில் எனக்கும் எனது மனைவியான ஒன்றாவது பிரதிவாதிக்கும் இடையே உள்ள கருத்து வேறுபாடை சாதகமாக பயன்படுத்திக்கிட்டோம். கலாவதி பேரில் சொத்து பத்திரம் இருப்பதையும் சாதகமாக பயன்படுத்திக்கிட்டோம். என் சொத்து அனுபவத்துக்கு இடையூறு செய்ய முயற்சி பண்ணுறாங்க. அதனால் இந்த வழக்கு சொத்துகள் எனக்கு பாத்தியப்பட்டதுன்னு நான் அறிவிக்கணும். அதே நேரத்தில் இந்த பிரதிவாதிகள் என்னுடைய வழக்கு சொத்தின் அனுபவத்திற்கு எந்த இடைஞ்சலும் செய்யக்கூடாது அப்படின்னு கேட்டு வழக்கை தாக்கல் பண்ணுறாரு. இந்த வழக்கு நடந்துக்கிட்டு இருக்கும்போதே ஒன்றாவது பிரதிவாதி வழக்கு சொத்தில் கண்ட ஒன்றாவது ஐட்டத்தை ரெண்டாவது பிரதிவாதியான மஞ்சுளாவுக்கு வித்துடுறாங்க. அதனால் மஞ்சுளாவை ரெண்டாவது பிரதிவாதியாக வாதி வழக்கில் சேர்த்திருக்கார். இந்த வழக்கிற்கு ஒன்றாவது பிரதிவாதி கலாவதி ஒரு ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் போடுறாங்க. அவங்க அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வாதியின் வழக்கு பொய், இந்த வழக்கில் கண்ட சொத்துக்களுக்கு வாதி உரிமையாளர் கிடையாது. நான் வாதியின் மனைவி என்பதும் எங்களுக்கு 2 குழந்தைகள் உள்ளது என்பதும் உண்மை. ஆனால் வாதி தான் வழக்கு சொத்துக்களை என் பேரில் வாங்கினார் அப்படிங்கிறதும், வழக்கு சொத்துக்களுக்கான கிரையத்தொகையை வாதி தான் செலுத்தினார் என்பதும் உண்மை இல்லை. நான் எனது பெற்றோர் மற்றும் சகோதரியிடமிருந்து நிதி உதவி பெற்று வழக்கு சொத்துக்களை வாங்கினேன். வாதி எந்த காலத்திலும் வழக்கு சொத்தை வாங்குவதற்கு பணம் ஏதும் கொடுக்கலை. வழக்கு சொத்துக்களில் என் பேரில் வாங்குவதற்கு வாதிக்கு எந்த அவசியமும் இல்லை. வாதி பொய்யான சங்கதிகளை கூறி வழக்கு தாக்கல் பண்ணியிருக்காரு. அதனால் வழக்கை தள்ளுபடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் போடுறாங்க. இந்த சப்சிக்வெண்ட் பர்ச்சேசர் ரெண்டாவது பிரதிவாதி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க தனியாக ஒரு ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் போடுறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, வாதியின் வழக்கு பொய், வழக்கு சொத்து ஒன்றாவது பிரதிவாதியான கலாவதிக்கு பதியப்பட்டது. நான் ஆவணங்களெல்லாம் சரி பார்த்து தான் சொத்தை வாங்கியிருக்கேன். இந்த வாதிக்கும் ஒன்றாவது பிரதிவாதிக்கும் இடையே உள்ள பிரச்சனை குறித்து எனக்கு எதுவும் தெரியாது. நான் சரியான மறுபயன் கொடுத்து வழக்கு சொத்தில் கண்ட ஒன்றாவது ஐட்டத்தை கிரயம் பெற்றிருப்பதனால நான் ஒரு போனஃபைடு பர்ச்சேசர். அதே நேரத்தில் வாதியின் வழக்கானது binami டிரான்சாக்ஷன் ஆக்டுக்கால தடை செய்யப்பட்டிருக்கு. வழக்கில் கண்ட ஒன்றாவது ஐட்ட சொத்து எனது முழுமையான அனுபவத்தில் இருக்குது. இந்த வழக்கு சொத்திற்கும் வாதிக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அதனால் வாதியின் வழக்கை தள்ளுபடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டு போடுறாங்க. அப்போது வாதி வழக்கில் 2 ஐட்டத்தை காட்டுறாரு. அதில் ஒன்றாவது ஐட்டத்தை கலாவதி கிட்டே இருந்து ரெண்டாம் பிரதிவாதி கிரையம் வாங்கியிருக்காங்க. இந்த வழக்கில் நீதிமன்றம் இஷ்யூஸ் ஃப்ரேம் பண்ணுறாங்க. வாதி தரப்பில் ஒரு விட்னஸ் விசாரிக்கப்படுறாரு, 14 டாக்குமெண்ட்ஸ் குறியீடு செய்யப்படுகிறது. பிரதிவாதிகள் தரப்பில் 2 விட்னஸ் விசாரிக்கப்படுறாங்க, எந்த டாக்குமெண்ட்டும் குறியீடு செய்யப்படலை. வழக்கை முழுமையாக விசாரித்த விசாரணை நீதிமன்றம் சூட்டை டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. அதனை எதிர்த்து வாதியான கிருஷ்ணன் ஹைகோர்ட்டில் முதல் மேல்முறையீடு பண்ணுறார். இருதரப்பில் உள்ள வாதங்களையும் கேட்குறாரு. கேட்டுட்டு நீதியரசர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, வாதியும் ஒன்றாவது பிரதிவாதியும் கணவன் மனைவி அப்படிங்கிறது பிரச்சனை இல்லை. ஒன்றாவது பிரதிவாதி வாதியின் சட்டப்பூர்வ மனைவி அப்படிங்கிறதுலையும் பிரச்சனை இல்லை. ஆனால் வாதி வழக்கு சொத்துக்களை ஒன்றாவது பிரதிவாதியின் பெயரில் நான் தான் பணம் கொடுத்து வாங்கினேன் அப்படின்னு கட்சி பண்ணுறார். ஆனால் ஒன்றாவது பிரதிவாதி அதை மறுத்து தனது பெற்றோர் மற்றும் சகோதரியிடமிருந்து பணம் பெற்று சொத்துக்களை வாங்கினதாக கூறுறாரு. வாதி டிக்ளரேஷன் கேட்டு வழக்கை தாக்கல் செஞ்சிருக்கிறாரு. அப்படியானால் வழக்கை நிரூபிக்கக்கூடிய சுமை வாதிக்கே இருக்குது.
அதனால் தனது சொந்த பணத்திலிருந்து சொத்து வாங்கப்பட்டதை வாதி நிரூபிக்கணும். ஆனால் இங்கே வழக்கு சொத்துகள் ஒன்றாவது பிரதிவாதியின் பேரில் இருக்குது. மனைவி குழந்தைகள் பெயரில் கணவர் வாங்கும் சொத்து binami டிரான்சாக்ஷன் ஆக்டின் கீழே வராது. அதே நேரத்தில் வழக்கு சொத்திற்கான கிரயத்தொகையை வாதிதான் செலுத்தினார் அப்படிங்கிறதுக்கு வாதி தனிப்பட்ட சாட்சிகள் எவரையும் விசாரிக்கவில்லை. ஆனால் வழக்கு சொத்தின் ஒன்றாவது ஐட்ட சொத்திற்கான அசல் ஆவணம் வாதிக்கிட்ட இருக்குது. அதை நீதிமன்றத்தில் ஒரு டாக்குமெண்ட்டாக தாக்கல் பண்ணியிருக்காரு. இப்படி அசல் டாக்குமெண்ட்டு வாதிக்கிட்ட இருக்குது அப்படிங்கிறதுக்காகவே அந்த சொத்தில் கணவருக்கு எந்த உரிமையையும் அந்த சங்கதி ஏற்படுத்தாது. அசல் ஆவணம் என்கிட்ட இருக்குது, அதனால் அந்த சொத்துக்கு நான் தான் உரிமையாளர் அப்படின்னு சொல்லி வாதி சொல்ல முடியாது. வாதி கவர்மெண்ட் ஸ்டாஃப், அவர் பிளாக் டெவலப்மெண்ட் ஆஃபீஸில் மேனேஜராக இருந்திருக்கிறார். அதே அலுவலகத்தில் அந்த ஒன்றாவது பிரதிவாதியான கலாவதி டைப்பிஸ்டாக இருந்திருக்கிறாங்க. ரெண்டு பேரும் பழகி கணவன் மனைவியாக வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. இந்த ஒன்றாவது பிரதிவாதியை வாதி தரப்பில் குறுக்கு விசாரணை பண்ணுறாங்க. அப்படி குறுக்கு விசாரணை பண்ணும்போது உங்கள் கல்யாணத்துக்கு உங்கள் தந்தை சம்மதிக்கவில்லை என்றால் சரிதானான்னு கேட்குறாங்க. சரிதான்னு சொல்லிடுறாங்க. அதே போல் திருமணத்திற்கு பிறகு நீங்கள் வேலைக்கு போகலை, வேலையை விட்டுட்டீங்களா அப்படின்னு கேள்வி எழுப்புகிறாங்க. அதையும் அவங்க ஒப்புக்கொள்கிறாங்க. அதனால் ஒன்றாவது பிரதிவாதிக்கு தனிப்பட்ட வருமானம் எதுவும் இல்லை அப்படிங்கிறது தெளிவாக தெரிய வருது. ஆனால் ஒன்றாவது பிரதிவாதி, அதாவது கலாவதியின் நலனுக்காகத்தான் வாதி சொத்தை அவங்க பேரில் வாங்கியிருக்கிறாரு. அப்படி கணவன் மனைவியின் நலனுக்காக வாங்கின சொத்தில் பிற்பாடு கணவர் எந்த உரிமையும் கோர முடியாது. binami டிரான்சாக்ஷன் ஆக்டு பிரிவு 3(2)(a) 32Aவின் படி கலாவதியின் நலனுக்காக வாங்கப்பட்ட சொத்தில் வாதி எந்த உரிமையும் கோர முடியாது. கணவர் மனைவியின் பெயரில் ஒரு சொத்தை வாங்கினால் அந்த சொத்தானது மனைவியின் நலனுக்காகவே வாங்கப்பட்டதாகவே சட்டப்படி அனுமானிக்கணும். இங்கே வாதி ஒன்றாவது பிரதிவாதியின் பெயரில் சொத்தை வாங்கியிருந்தாலும் கூட அது ஒன்றாவது பிரதிவாதியின் நலனுக்காகவே வாங்கப்பட்டதாக கருதணும். அதனால் அந்த சொத்தில் இந்த வாதி எந்த உரிமையும் கோர முடியாது. binami டிரான்சாக்ஷன் ஆக்டுக்கு கீழே என் மனைவி பேரில் நான் வாங்கின சொத்துக்கு நான் தான் கிரையத்தொகை செலுத்தினேன், நான் தான் அடமானம் வச்சேன், நான் தான் கிரையப்பத்திரத்திற்கான தொகையை கொடுத்தேன், அசல் கிரையப்பத்திரம் தான் என்கிட்ட தான் இருக்குது அப்படின்னு சொல்லி மனைவியின் பெயரில் உள்ள சொத்திற்கு கணவர் உரிமை கோர முடியாது. அதுக்கு binami டிரான்சாக்ஷன் ஆக்டு 32Aக்கு கீழே ஒரு தடை இருக்குது. ஒரு கணவர் மனைவியின் பெயரிலோ அல்லது ஒரு தந்தை குழந்தைகளின் பெயரிலோ ஒரு சொத்தை வாங்கிட்டால் அந்த சொத்தானது அவர்களின் நலனுக்காகவே வாங்கினதாக கருத வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த வாதி கிருஷ்ணன் தாக்கல் செஞ்சிருக்கிற முதல் மேல்முறையீடை தள்ளுபடி செஞ்சு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டாங்க. இப்போ இந்த வழக்கு தீர்ப்புலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிடணும், ஆக்சுவலாக நான் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்கிறேன். இந்த வழக்கில் ஹைகோர்ட்டு டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல என்ன சொல்கிறாங்க, கலாவதியின் பெயரில் உள்ள சொத்துக்கு வாதிதான் கிரையத்தொகையை கொடுத்தார் என்பதை நிரூபிப்பதற்காக தனிப்பட்ட சாட்சிகள் எவரையும் விசாரிக்கவில்லை அப்படின்னு ஒரு வார்த்தையை போட்டிருக்காங்க. அப்போ நீதிமன்றம் என்ன சொல்ல வர்றாங்க, கிரையத்தொகையை நான் தான் கொடுத்தேன், அசல் டாக்குமெண்ட் என்கிட்ட தான் இருக்குது அப்படின்னு சொல்வது மட்டும் சொத்தில் ஒரு உரிமையை ஏற்படுத்தி விடாது. கிரையத்தொகையை நான் தான் செலுத்தினேன், அதுக்கான சேல் கன்சிடரேஷன் கணவரால் தான் கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறத ஆதாரங்களோடு நீதிமன்றத்தில் நிரூபிக்கணும். அதற்காக தனிப்பட்ட சாட்சிகளை விசாரித்தால் அதை ஏற்கலாம் அப்படின்னு நீதிமன்றம் மறைமுகமாக சொல்கிறாங்க. ஒன்று. இப்போ கணவர் மனைவியின் பேரில் ஒரு சொத்தை வாங்குறாரு, ஆனால் அது கணவரின் நலனுக்கு எதிராக மனைவி செயல்படுறாரு அல்லது வேறு ஒருவரோடு ஒரு தொடர்பு கொண்டு இருக்கிறாரு. இதே மனைவிக்கும் பொருந்தும். இப்போ மனைவி கணவன் பேரில் ஒரு சொத்தை வாங்குறாரு, கணவர் வேற ஒரு பெண்ணோடு தொடர்பு கொண்டுட்டு இந்த அம்மாவை தெருவில் விட்டுட்டாரு. இப்போ நீங்கள் அந்த சொத்தை மீட்கணும்னா கிரைய தொகையை நீங்கள் தான் செலுத்துனீங்க அப்படிங்கிறத முதல்ல நீதிமன்றத்தில் நிரூபிக்கணும். அதற்கு நீங்கள் பணத்தை உங்கள் அக்கௌண்ட்டில் இருந்து நீங்கள் டிடியாக கொடுத்துருக்கலாம், செக்காக கொடுத்துருக்கலாம், அதெல்லாம் டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸு. இப்போ டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸ் உங்கள் கையில் இல்லைன்னா நீங்கள் தனிப்பட்ட சாட்சிகளை விசாரித்து அதன் மூலமாக கிரையத்தொகை கணவரால் தான் செலுத்தப்பட்டது அப்படிங்கிறத நீதிமன்றத்தில் நிரூபித்தால் தீர்ப்பு மாறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. இது ஒரு விஷயம். ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த ஹைகோர்ட் இந்த வழக்கில் என்ன சொல்கிறாங்கன்னா, மனைவி அல்லது குழந்தைகளின் நலனுக்காக வாங்கப்பட்ட சொத்தில் கணவர் அல்லது தந்தை எந்த உரிமையையும் கோர முடியாது. Benami transaction act section 3 sub clause 2 sub clause A என்ற பிரிவின்படி மனைவி அல்லது குழந்தைகளின் நலனுக்காகவே சொத்து வாங்கப்பட்டதாக அனுமானிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இதிலிருந்து நமக்கு என்ன தெரியுது? இப்போ நான் என்னுடைய மனைவி பேரில் ஒரு சொத்தை வாங்கிட்டேன் அப்படின்னா அது அவளுடைய நலனுக்காக வாங்கினதாகவே தான் கருதணும். சட்டமும் அப்படி தான் அனுமானிக்கும். நான் பிற்பாடு அவள் என் நலனுக்கு எதிராக செயல்பட்டுட்டா அதுக்கு கிரையத்தொகை அவள் கொடுக்கல, முழு கிரையத்தொகையும் நான் தான் கொடுத்தேன் அப்படிங்கிறதுக்கான ஆதாரங்கள் இருந்தால் நம்ம ஆதாரங்களை போட்டுடலாம். ஒருவேளை ஆதாரங்கள் இல்லை என்றால் தனிப்பட்ட முறையில் சாட்சிகளை விசாரித்து அதை நிரூபிக்கணும். அப்படி நிரூபித்தால் ஒருவேளை சொத்து நமக்கு டிக்ளர்னு சொல்லி அறிவிப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இது போன்ற binami டிரான்சாக்ஷன் ஆக்டுக்கு கீழே நிறைய வழக்குகளை நாம் எடுத்து பார்த்தோம்னா வழக்கை தாக்கல் செய்கிற கணவருக்கு எதிராக தான் தீர்ப்புகள் இருக்குது. அவங்களுக்கு ஃபேவராக தீர்ப்புகள் இருந்த மாதிரியே தெரியல. ஏன்னா binami டிரான்சாக்ஷன் ஆக்டு தெளிவாக சொல்லுது. செக்ஷன் 3(2)(a) என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மனைவி அல்லது குழந்தைகள் பேருக்கு ஒரு சொத்து இருந்துச்சுன்னா அது அவங்க நலனுக்காக வாங்கப்பட்டதாகவே கருதணும், அதில் கணவர் எந்த உரிமையும் கோர முடியாது அப்படின்னு சொல்லி தெளிவாக சொல்லுது. அதனால் நீங்கள் இது போன்ற வழக்குகள் நடத்திக்கிட்டு இருந்தீங்கன்னா சேல் கன்சிடரேஷன் உங்கள்கிட்ட இருந்து தான் கைமாறிச்சு அப்படிங்கிறத நீங்கள் டாக்குமெண்ட்ரியாகவோ அல்லது ஓரல் எவிடன்ஸாகவோ பிற சாட்சிகளை விசாரித்து நீங்கள் நீதிமன்றத்தில் நிரூபிச்சிங்கன்னா வழக்கில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வழக்கின் தீர்ப்பை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். கட்டாயமாக உங்கள் அனைவருக்கும் பயன்படும். நன்றி.